ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, தூங்குறத பாரு.
எங்க என்ன என்னங்க?
சும்மாதான் சின்ன பொண்ணு, தூங்கிட்டு இருந்தேல எழுப்பலான்னு வந்தேன்.
எழுப்பலான்னு வந்த மாதிரி தெரியலையே, தூங்கிட்டு இருந்தவளை ரசிச்சுட்டு இருந்த மாதிரிலாம் தெரிஞ்சிச்சு.
ஆமா சின்ன பொண்ணு, பாத்துட்டியா?
ம் ம், ம். என்ன இன்னும் அலாரம் அடிக்காம இருக்கு நம்ம வீட்டில் இவ்வளோ விடிஞ்சதுக்கு அப்புறமும்?
காலையிலே நான் அலாரம் ஆஃப் பண்ணிட்டேன் சின்ன பொண்ணு.
நான் அந்த அலாரத்தை கேட்கல, உங்க அம்மையத்தான் கேட்டேன். எழுந்தோடனே கத்திட்டு இருப்பாங்கல்ல, அதான் என்ன அலாரம் அடிக்கலையேன்னு சொல்லி கேட்டேன். எனக்கு உங்க அம்மா வயசு தானே அலாரம். அம்மையை ஒன்றும் சொல்லிடக்கூடாது, முறைச்சிட்டு வந்துருவாவ.
அவன் மேல கோவப்படுறதா இல்ல பாசம் காட்டுறதானே தெரியலப்பா.
பாசத்தையே காட்டுங்க போதும்.
என்னப்பா வாக்கிங்கா? ஆமா தாத்தா. Okay sir, okay sir. Within 10 மினிட்ஸ்க்குள்ள நான் அங்கே இருப்பேன்.
ஏங்க.
Okay sir, okay sir, okay sure. என்ன ராமா?
ஏங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சமைக்கட்டும்?
எனக்கு எதுவும் வேண்டாமா, நான் ஃபீல்டுக்கு போகிறேன், நான் அங்கே போய் சாப்பிட்டுக்குவேன். நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, சரியா?
ம் சரிங்க. ஒரு டீயாவது போட்டு தரேனே, குடிச்சிட்டு போங்களேன்.
டைம் ஆயிடுச்சுரம்மா, நான் போயிட்டு வரேன். நைட் வந்து சாப்பிட்டுக்கிறேன். இந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்காரம்மா? உன்னை கேட்காம நான் பாட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டேன். புது இடமா இருக்கும், இல்லை புது ஆளுகளா இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இன்னொரு 10 நாள்ல எங்கள் அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து உனக்கு துணையாக இருப்பாங்க, சரியா?
ம் சரிங்க.
நான் போயிட்டு வரேன், பாய், பத்திரமா இரு.
ம் புது ஊர் எப்படி இருக்க போதோ.
என்ன என்ன எதுக்குடா இப்படி காலையில அலறிட்டு இருக்கா? அம்மா இங்க வாமே. இல்லடா வேலை கிடக்கு. லீவ் விட்டுருக்காங்கல்லம்மா, பசங்களோட சேர்ந்து ட்ரிப் போலான்னு இருக்கேன் நானு. அப்பா கிட்ட கேட்டு ரூபா வாங்கி கொடுமே. ரூபாயா? ஆமாமே, கிட்ட எப்படியாவது வாங்கி கொடுமே. ஒரு 2000 ரூபா மட்டும் போதுமே. 2000 ரூபாயா? கொடுத்து வச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. நீ உங்க அப்பா கேளு. நான் கேட்டா அப்பா கொடுக்க மாட்டாருமே, நீ கேட்டு வாங்கி கொடுமே. நீ கேட்டு உங்க அப்பா கொடுக்க மாட்டாரு அதானே, அந்த பின்னாடி தான் நிக்கிறாரு, நீயே கேட்டு வாங்கிக்க. அப்ப
என்ன ரூபா கேட்டுட்டு இருந்தாப்புல இருக்கு?
காலேஜ்ல இருந்து டூர் கூட்டிட்டு போறாங்களா, அதுக்கு ரூபா கேட்டுட்டு இருக்கா. ஒரு 2000 ரூபா இருந்தா கொடுங்க.
டூர் போறதெல்லாம் தப்பில்ல, அம்மாட்ட ரூபா கொடுத்துட்டு போறேன். பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், வாங்கிக்க. எத்தனை நாள் டூரு?
4 நாள் இப்ப.
ரூபாய் வச்சுட்டு போறேன், எடுத்து அவன்கிட்ட கொடுத்துரு.
ஆ என்ன பெத்த தாயே. ஏன் மக்களே, நீ கேட்டு ஒரே நிமிஷத்துல அப்பா சரி வாங்கிக்கேன்னு சொல்லிட்டாரு. அதுக்குள்ள ஏமா என்னை போட்டு இப்படி பயமுறுத்துன? <laughs> சும்மாதான் மக்களே, சும்மாதான். வா அம்மா ரூபாய் எடுத்து தரேன். ஃபர்ஸ்ட் மிஸ்ல தப்பிச்சடாய். வீட்டுல ஒரு ஜந்து சுத்திட்டே இருக்குமே, எங்க அந்த ஜந்துவை காணோம்? அவ காதுல கேட்ட போது வந்து ஆட போறா.